அடுத்தது யார்? பாரதிய ஜனதா வெற்றி பெற்று மீண்டும் மோடி பிரதமர் ஆவாரா அல்லது இந்திய கூட்டணி ஆட்சியை பிடிக்குமா? இந்திய கூட்டணி வென்றால் பிரதமர் நாற்காலி ராகுல் காந்திக்கா அல்லது வேறு யாருக்கு என்ற கேள்விதான் இப்போது எல்லார் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பொதுவாக தேர்தலின் போது கட்சியின் கொள்கைகளை பார்த்து மக்கள் வாக்களிப்பதில்லை. ஏனெனில் எல்லா கட்சிகளுமே தேசத்தின் முன்னேற்றம், மக்கள் நலன், சமுதாய ஒற்றுமை போன்ற உயர்ந்த நோக்கங்களையே கொள்கையாக கொண்டுள்ளன. எனவே கொள்கைகள் ஒருபுறம் இருந்தாலும் கட்சிகளின் செயல்பாடு, கட்சி தலைமையின் ஆளுமை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு நன்மைகள் ஏற்படும், ஒருவேளை நன்மைகள் ஏற்பட்டாலும் தீமைகள் ஏற்படாமல் இருக்கும் என்பதையெல்லாம் யோசித்து பார்த்துதான் மக்கள் ஓட்டுச்சாவடிக்குள் நுழைகிறார்கள். இதனால்தான் அவ்வப்போது ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் இந்தியா என்றால் காங்கிரஸ், காங்கிரஸ் என்றால் இந்தியா என்ற நிலை இருந்தது. சுதந்திரம் வாங்கி தந்த காங்கிரஸ் தலைவர்களால் நாட்டை காப்பாற்றி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்று மக்கள் அப்போது உறுதியாக நம்பினார்கள். ஆனால் காலப்போக்கில் மக்களின் அந்த நம்பிக்கையில் மாற்றம் ஏற்பட்டது. ஒரு மாற்றம் இயக்கத்தை மக்கள் எதிர்பார்த்து இருந்த காலகட்டத்தில்தான் பாரதிய ஜனதா என்று புதிய கட்சி உதயமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் சியாமா பிரசாத் முகர்ஜியால் தோற்றுவிக்கப்பட்ட ஜனசங்கம்தான் பாரதிய ஜனதாவின் பூர்வீகம். அக்கட்சி கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்ப்போம். நாடு விடுதலை பெற்ற பின் பல்வேறு சிரமங்களுக்கு இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் நடந்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஜனசங்கம் மூன்று தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. அக்கட்சியின் சின்னமாக தீபம், அதாவது விளக்கு இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் கூடுதலாக சில இடங்களை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் அவசர நிலையை அமல்படுத்திய போது எதிர்க்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளானார்கள். இதனால் ஜனசங்கம் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஜனதா என்ற புதிய கட்சியை உருவாக்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த பொது தேர்தலில் இந்த கட்சி காங்கிரஸை தோற்கடித்து மத்தியில் ஆட்சியை பிடித்தது. அப்போது பிரதமர் மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைந்த ஜனதா அரசியல் ஜனசங்கத்தைச் சேர்ந்த வாஜ்பாயும் இடம்பெற்றார். ஆனால் ஜனதா கட்சி தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாததால் மொரார்ஜி தேசாய் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கவிழ்ந்தது. இதைத் தொடர்ந்து உருவான மூன்று ஆண்டுகளிலேயே ஜனதா கட்சி கலைக்கப்பட்டது. ஆனால் அதில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் மீண்டும் தனித்தனியாக கடை விரிக்க ஆரம்பித்தன. அத்வானி உள்ளிட்ட ஜனதா தலைவர்கள் ஒன்றாக இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி வாஜ்பாய் தலைமையில் பாரதிய ஜனதா என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கினார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா முதன் முதலாக இருநூத்தி இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் வெறும் இரண்டு இடங்களில்தான் வென்றது. தனது கன்னி தேர்தலில் பாரதிய ஜனதா பெரும் தோல்வியை சந்தித்த போதிலும் அக்கட்சியின் தலைவர்கள் சோர்வடையவில்லை. இந்துத்துவா கொள்கையை முன்னெடுத்து படிப்படியாக கட்சியை வலுப்படுத்த தொடங்கினார்கள். அதன் பிறகு வட மாநிலங்களின் அக்கட்சி வளர்ச்சி ஏறுமுகமாகவே இருந்தது. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பாரதிய ஜனதா இருநூத்தி இருபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்டு எண்பத்தி ஐந்து இடங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நானூத்தி அறுபத்தி எட்டு இடங்களில் போட்டியிட்டு நூத்தி இருபது இடங்களிலும் வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நானூத்தி எழுபத்தி ஓரு இடங்களில் போட்டியிட்டு நூத்தி அறுபத்தி ஓரு இடங்களை கைப்பற்றிய பாரதிய ஜனதா பிற கட்சிகளின் ஆதரவோடு மத்தியில் வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி அமைத்தது. ஆனால் பதிமூன்று நாட்களிலேயே பெரும்பான்மையை இழந்து வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் முன்னூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு நூத்தி எண்பத்தி இரண்டு இடங்களில் வென்ற பாரதிய ஜனதா இரண்டாவது முறையாக பிற கட்சிகளின் ஆதரவுடன் வாஜ்பாய் தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைத்தது. அந்த ஆட்சியின் ஆயுளும் ஓர் ஆண்டிலேயே முடிந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நடந்த தேர்தலில் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது இடங்களில் போட்டியிட்டு நூத்தி எண்பத்தி இரண்டு இடங்களில் வென்ற பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து வாஜ்பாய் தலைமையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து இந்த முறை அவரது அரசு வெற்றிகரமாக ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்து காங்கிரஸ் அல்லாத அரசு ஐந்து ஆண்டுகள் நீடித்தது அதுவே முதல் தடவையாகும். அதன் பிறகு நடந்த இரண்டு பொது தேர்தலிலும் அந்த கட்சி பின்னடைவை சந்தித்தது. அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் முன்னூத்தி அறுபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு நூத்தி முப்பத்தி எட்டு இடங்களையும், பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் நானூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு நூத்தி பதினாறு இடங்களை மட்டுமே பெற்றது. பாரதிய ஜனதா சரிவை சந்தித்து வந்த அந்த காலகட்டத்தில் கட்சிக்கு புத்துயிர் அளித்து தூக்கி நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் குஜராத் மாநிலத்தில் முதல் மந்திரியாக இருந்த நரேந்திர மோடி செல்வாக்கு பெற்ற தலைவராக விளங்கினார்.
ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை தொடர்ந்து மூன்று முறை முதல் மந்திரியாக இருந்த அவர் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றியதன் மூலம் குஜராத்தின் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்கியிருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தலிலும் பாரதிய ஜனதா பிரச்சாரத்தில் மோடி முக்கிய பங்கு வகித்தார். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொது தேர்தலில் வந்ததால் கட்சியின் எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு மோடியை தேசிய அரசியலுக்கு கொண்டு வர பாரதிய ஜனதா முடிவு செய்தது. மோடியும் இதைத்தான் எதிர்பார்த்து காத்திருந்தார். அப்போது குஜராத் முதல் மந்திரியாக இருந்த அவரை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தியே பாரதிய ஜனதா பொது தேர்தலை சந்தித்தது. மோடியின் வருகையும் அவரது பிரச்சார யுக்தியும் தொண்டர்கள் இடையே புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியதோடு கட்சிக்கு வெற்றியும் தேடித்தந்தது. அந்த தேர்தலில் நானூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா இருநூத்தி எண்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது. மோடி முதன் முதலாக பிரதமரானார். அதற்கு முந்தைய தேர்தலில், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது நானூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு நூத்தி பதினாறு இடங்களில் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதாவுக்கு ஏழு கோடியே எண்பது லட்சம் வாக்குகள் கிடைத்திருந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் அக்கட்சி பெற்ற வாக்குகள் பதினேழு கோடியே இருபது லட்சம் ஆகும். அதாவது முந்தைய தேர்தலை விட கூடுதலாக நூத்தி இருபது சதவீத வாக்குகளை பெற்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் நானூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் வாக்குகளை பெற்று முன்னூத்தி மூன்று தொகுதிகளில் வென்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலை விட கூடுதலாக ஐந்து கோடியே எழுபது லட்சம் ஓட்டுகளை பெற்றிருந்தன. இந்த தேர்தலோடு மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கும் எதிர்க்கட்சிகள் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இந்திய கூட்டணி என்ற பெயரில் வலுவான கூட்டணியை அமைத்துள்ள போதிலும் அக்கட்சி தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லை. மேற்கு வங்காளம், கேரளா மாநிலங்களில் இந்திய கட்சிகளிடையே ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்கின்றன. மோடி எதிர்ப்பு மட்டுமின்றி தங்கள் சுய லாபத்தையும் கட்சிகள் பார்ப்பதால் வந்த வினைதான் இது. இந்திய கூட்டணியில் நிலவும் ஒற்றுமையின்மை தங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதால் இந்த முறை நானூறுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று பாரதிய ஜனதா தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மோடி அரசு பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் சமூகத்தில் பிளவை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களை புறக்கணிப்பதாகவும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்திய கூட்டணி தலைவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதே சமயம் எதிர்க்கட்சி தலைவர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்று சாடும் மோடி வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்ட நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உயர்த்துவதே தனது லட்சியம் என்றும் முழங்குகிறார். மோடி வித்தை இந்த தேர்தலிலும் எடுபடுமா? அவர் பாரதிய ஜனதாவுக்கு வெற்றியை தேடித்தந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நாற்காலியில் அமருவாரா அல்லது இந்திய கூட்டணி அரியணை ஏறுமா என்பதை இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன.